மாணவர்களே, காலை வணக்கங்கள். இது ரொட்டேரியன் சே நல்லதை விரும்பும் முருகானந்தன். நேற்றைய முந்தானத்திய நிகழ்வு இந்த கரூர் படுகொலை. நான் கரூர் படுகொலைன்னு சொல்கிறதுக்கு காரணமே, திட்டமிட்டு செஞ்சால் தான் படுகொலை இல்லை, திட்டம் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு கூட தெரியாமல் ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதுவும் படுகொலையே. ஆமாம், சி ஒரு கூட்டம் வந்து நான்கு கூட்டங்கள் இது வரைக்கும் நடத்தியிருக்காங்க, பேரளவுக்கு கூட்டம் வருது. அப்போ ஐந்தாவது இடத்துலையும் கட்டாயம் அந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு தெரிஞ்சும் தலைவருக்கு தெரியவே ஒன்றுமே தெரியாது, தலைவருக்கு அதை பற்றிலாம் அறிவே இல்லை அப்படின்னா அவங்க தலைவராகவே இருக்க முடியாது. ஒரு தலைவன் என்பவன் அதனுடைய விரல் நுனியிலிருந்து தலைமுடி உச்சி வரைக்கும் உடல் பாகத்தில் எப்படி ஒரு மனிதனுக்கு தெரியுதோ அதுபோல் ஒரு தலைவனுக்கு தன்னுடைய கூட்டத்தை வழிநடத்துவதற்கான எல்லா திறமையும் இருக்கணும். அப்போ அனுபவம் பத்துலேன்னு அர்த்தம். அப்போ அனுபவம் பட்டுட்டு தான் அரசியலுக்கே வரணும். அனுபவமே இல்லாமல் டபால்னு அரசியல் எட்டி குதிச்சாச்சு அப்படின்னா அப்புறம் இது போன்ற அவலங்கள் எல்லாத்தையும் சந்திக்கத்தான் தீரும். இது வந்து அவங்க சதி பண்ணாங்க, எதிர்த்து எதிர்கட்சி, ஆளும் கட்சி, அவங்க அவங்களுடைய துஷ்பிரயோகம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கு எடப்பாடிக்கு மீட்டிங் நடத்துகிறாரு, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கா? அண்ணாமலை மீட்டிங் நடத்துகிறாரு, ஒரு பிரச்சனை நடந்திருக்கா? ஏன் அவங்களுக்கெல்லாம் வராத கூட்டமா? எடப்பாடிக்கெல்லாம் இன்னும் தான் கொள்ள கொலையாக கூட்டம் வருது, ஏன் ஒரு துன்பமும் இல்லை? ஏன் ஒரு ஏத்தமாக இருக்கிற ஆளும் கட்சி தானே அவங்க துஷ்பிரயோகம் பண்ணி அவரோட கூட்டத்தை கூட கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம்ல, ஒன்றும் பண்ண முடியல. அப்போது அந்த இடத்துல என்ன குறைவு? அனுபவம் குறைவு. அனுபவம் குறைவு. இப்போ அனுபவத்தை முதல்ல நம்ம பெறுவதற்கான வழிகள் என்ன? அதை செய்யாமல் நீங்கள் எதுக்கு அப்புறம் இப்படியான கூட்டங்களை கூட்டுறீங்க? என்ன உங்களுடைய இமேஜை பில்டப் பண்ணுறதுக்காக பண்ணிக்கிறீங்களா? உங்கள் தனிப்பட்ட நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்காக பண்ணுறீங்களா? அப்போது நான் அங்கே இருந்த சம்மந்தப்பட்ட போக்குவரத்து அதிகாரிகள் சிலரை தொடர்பு கொண்டு நான் பேசிய பொழுது எனக்கு கிடைத்த தகவல்கள் ரொம்ப அதிர்ச்சிக்குரிய விஷயம். நம்பர் ஒன்று, அவர் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தாமதமாக வரலாம் அப்படின்னா அதுக்கு தகுந்த திட்டம் பண்ணணும். வர்றதுக்கு வழியில் எனக்கு டிராஃபிக் ஆகி போச்சு, வானத்திலிருந்து குதிக்க முடியல, அதெல்லாம் காரணம் அல்ல. பெரியார் எப்போவுமே பெரியாரோட கூட்டத்தை பாருங்கள், அண்ணாவோட கூட்டத்தை பாருங்கள், எம்ஜிஆரோட கூட்டத்தை பாருங்கள். என்ன சிரமமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட கூட்டமாக இருந்தாலும் அரை மணி நேரம் தாமதத்துக்கு மேலே ஒரு கூட்டம் துவங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் கதாநாயகர்கள். கதாநாயகர்களே தாமதமானால் அப்புறம் மீறி இருக்கிறவங்க எல்லாருக்கும் சிக்கல் ஆகி போய்டும். அதனால் அவங்க அவங்க டைமுக்கு வந்துடுவாங்க. தேர்தல் கூட்டங்கள் வேணால் முன்ன பின்ன நடக்கலாம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தாமதமாக நடக்கலாம். அப்போ பொதுக்கூட்டங்கள் அப்படிங்கிறப்போ அந்த சமயத்தில் அவங்க இருக்கணும்னா அந்த சமயத்தில் அவங்க இருப்பாங்க. ஒருவேளை கூட்டம் கம்மியாக இருந்தால் வேணால் அவங்களுக்கு தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பத்தாயிரம் பேர் நம்ம எதிர்பார்த்துருந்தோம், மூவாயிரம் பேர் தான் வர்றாங்க, அதனால கூட்டம் கம்மியாக இருக்குது, கூட்டம் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அது சரி. இங்கே கூட்டம் நமக்கு கட்டுக்கடங்காமல் வந்திருக்கு, காலையில் எட்டு மணிக்கே எல்லாரும் கூட்டத்துக்கு வந்திருக்காங்கிற தகவல் கண்டிப்பாக தலைவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூட்டத்தை அவர் வழிநடத்தப்புறம் என்ன பண்ண, ஒரு மணி நேரத்துக்கு அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தாமதமாக அங்கே வந்திருக்கலாம். ஏன்னா பக்கத்தில் கழிவறைகள் இல்லை, போய் ஏதாவது பாத்ரூம் ஒரு சௌகரியம் இல்லை, ஒரு குழந்தை பா பால் கொடுக்கணும்னா அதுக்கு வழி இல்லை, எதுக்குமே வழி இல்லை. அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் பேசிட்டு போனான்னா படால அரை மணி நேரத்துக்கு கூட்டமும் கழிஞ்சு போய்டும், எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியவர் நீங்கள் எட்டு மணிக்கு வர்றீங்க அப்படின்னா எங்கே தவறு, யார் தவறு, இது யார் காரணம், இது எப்படி எதிர்த்த கட்சி ஆளும் கட்சியோட துஷ்பிரயோகமா இல்லை எதிர்கட்சியினுடைய தூண்டுதலா, எந்த சதி? யோசிங்க. இதெல்லாம் என்ன? அப்போ உங்கள் மேனேஜ்மெண்ட்டே இல்லை உங்ககிட்ட, கொஞ்சம் கூட மேனேஜ்மெண்ட் இல்லை. சௌரியமாக அவ்வளோ கூட்டத்தில் அத்தச்சோட பஸ்ஸை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. நாள் நடக்கிறக்கே வழியை காணோம், உங்களுக்கு பஸ்ஸு வந்து உள்ளே வரணும். என்ன கொடுமையாக இருக்குது. ம் யோசிக்க வேண்டாமா? ஒரு தலைவருக்கு இதெல்லாம் தெரிய வேண்டாமா? சும்மா நூறு படங்களில் நாங்கள் பெரிய உலகத்தையே காப்பாற்றுறோம், இந்த மக்களை நாங்கள் தான் காப்பாற்றுறோம்னு சொன்னால் சரியாக போச்சா? என்ன சார்? அதான் சார் நடைமுறை வேறு சார், நடிப்புங்கிறது வேறு, நடைமுறைங்கிறது வேறு. நம்ம சினிமாவில் பார்க்குறதெல்லாம் அதுதான் நிஜம்னு நினச்சி வந்தோம் அப்படின்னா இப்படித்தான் செருப்படி வாங்கணும். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது, அந்த பக்கம் அந்த இடம் வந்து பத்தாது, மிக குறுகிய இடம், அந்த இடத்த கொடுத்துட்டாங்க அப்படின்னா மூன்று கூட்டங்களையும் ஆல்ரெடி நடத்தியிருக்கீங்க. அப்போ அங்கே கூட்டம் கட்டுக்கடங்கமாக வந்திருக்கு. அப்போ அத்தனை மக்கள்கள் கொள்வதற்கு அந்த இடம் போதுமானதாக இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வெளியில் நகரத்தை விட்டு வெளியில் ஒரு பொது இடத்துல பிடிச்சி, இப்போ திமுக அதிமுக அண்ணாமலை வரலாம் வர்றாருன்னா வெளியில் தான் நடத்துகிறாங்க. ஊருக்குள்ளே கொண்டு போய் பெரிய கூட்டம் தான் நடத்த மாட்டாங்க. எல்லாம் பெரிய நடத்துவாங்க. ஒரு பத்து ஏக்கரா இருபது ஏக்கரா ஐம்பது ஏக்கரா இருக்க மாதிரி வாடகைக்கு எடுப்பாங்க. இல்லை சொந்தமாக இருந்தால் அந்த இடத்தையும் சுத்தம் பண்ணி அங்கே கொண்டு போய் சௌகரியமாக பண்ணுவாங்க. இப்போ கூட தான் திருப்பூரில் எங்கள் ஊரில் எடப்பாடியில் ஒரு மோடியெல்லாம் வந்துட்டு போனார், பெரிய கூட்டம் வந்துச்சு. ஆனால் வெளியில் பெருந்த பெருமாள் போகிற பக்கத்தில் தான் அந்த கூட்டத்தை அவங்க நடத்துனாங்க. ஒன்றும் திருப்பூர் நடத்தலையே. அப்போ தெரியுது. அப்போ எல்லா கூட்டமும் வந்து இருந்து சௌகரியமாக பாத்ரூம் எல்லாம் போகிறதுக்கு, கழிவறையெல்லாம் போகிறதுக்கு, ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் இடம் வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியுது. வண்டி நிறுத்துறதுக்கெல்லாம் இடம் வேணும்னு தெரியுது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இடத்த அவங்க பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் அதை பார்க்கல. ஏன்னா நீங்கள் மூணு கூட்டங்கள் நடத்திருக்கீங்களா, அப்போ நாலாவது கூட்டம் அப்படி தான் நீங்கள் நடத்தணும். அப்போ ஏன் பண்ணல? அது ஏன்? யாரோட தப்பு? உங்கள் தப்பு தானே. ரெண்டாவது, காவல்துறையை எந்த காரணம் கொண்டும் அதி அரசு அரசையோ காவல்துறையோ குற்றம் சொல்லி விடாதீர்கள். காவல்துறை வந்து அதிகபட்சம் அதிகபட்சம் இப்போ நீங்கள் பத்தாயிரம் பேர்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு நூறு பேர் வருவாங்க. அதிகபட்சம் ஒரு இரநூறு பேர் அவங்களால அனுப்ப முடியும், அவ்வளோதான். ஒரு மாவட்டத்தில் இருந்தால் ஒரு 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 பத்தாயிரம் பேர் காவலர்கள் இருந்தாங்கன்னா ஒரே இடத்துல ஆயிரம் பேர் அனுப்பிச்சாச்சுன்னா மீதி ஒன்பதாயிரம் பேர் வச்சு ஒரு மாவட்டத்தையே வந்து காவல் ப பண்ணிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். அப்போ அவங்க அந்த குறிப்பிட்ட, அதுவும் உயர் அதிகாரிகள்லாம் உங்கள் இடத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ சாதாரண காவலர் தான் அங்கே பணியில் இருப்பாங்க, உயர் அதிகாரிகள் எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. அப்போ அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை அந்த வெளியூர் நடந்தது அப்படின்னா, மற்ற ஊரில் நடந்தது அப்படின்னா, அப்போ அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளரோட நிலைமை என்ன, அந்த மாவட்ட ஆட்சியோட நிலைமை என்ன, யோசிங்க. அப்போது உங்களுக்கு அதிகபட்சம் பத்தாயிரம் பேர் நீங்கள் வர்றேன்னு பதினஞ்சாயிரம் பேர் கொடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நூற்றம்பது போலீஸ் காவல்துறையினர், இல்லை இரநூறு காவல்துறை, இரநூத்தம்பது காவல்துறையினர், உயர் அதிகாரிகள், இப்படித்தான் அங்கே இருக்க முடியுமே தவிர மொத்தம் ஐம்பதாயிரம் பேர் நீங்கள் மொத்தமாக டபால் வந்து இறங்குவீங்க, உங்களுக்கு நாங்கள் ஐயாயிரம் காவலர் கொண்டு வந்து இறக்கணும்னா சாத்தியப்படுமா? அப்போ காலையில் நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வர்றீங்கன்னா உயரதிகாரிகள் முதற்கொண்டு எட்டு மணிக்கே அங்கே இருக்கணும். ஏன்னா நீங்கள் முக்கியமான ஒரு விஐபி. அப்போ உங்களுக்கு எந்த வகையிலும் தொந்தரவாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக எட்டு மணிலேருந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, அங்கே வரக்கூடிய தொண்டர்கள் பொதுமக்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறக்காக அவங்க எட்டு மணிக்கே வந்துடுவாங்க. எட்டு மணிக்கு வந்தவங்கள நீங்கள் பன்னெண்டு மணின்னு சொன்னால் ஒரு மணிக்குள்ள வந்துட்டு போயிட்டீங்கன்னா அவங்களும் ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு அவங்க டியூட்டியை போய் பார்க்க போயிடுவாங்க. இப்போ அவங்க டியூட்டியும் செய்ய முடியாமல் எட்டு மணி வரைக்கும் அவங்க உட்காந்து அன்றைய பொழுதே போச்சு. அப்போ அந்த மாவட்டத்தில் எல்லா பக்கமும் பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனையில் இவங்க அடுத்த நாள் போய் பார்க்கறதுக்குள்ள அப்பப்போவே பிரச்சனையை இன்றைக்கெல்லாம் தீர்க்க வேண்டிய கட்டத்தில் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் கொதிச்சு எந்திரிக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம் பத்து நிமிஷம் தாமதமானா கூட. அப்போ உங்களுக்காக உயர் அதிகாரிகள் அத்தனை பேரும் காலையில் எட்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் உங்க நீங்கள் ஒரு மிகப்பெரிய விஐபி, உங்களுக்காக வந்து அவங்க வந்து கவாத்து காத்து கிடக்கணுமா? என்ன சார் அநியாயமாக இருக்குது? எப்படி சார் நீங்களாம் வந்து ஒரு நேர்மையான ஆட்சி இங்கே கொடுத்துட முடியும்? சொல்லுங்கள். இதுலேயே நீங்கள் நேர்மை இல்லையே, ஒரு நியாயம் இல்லையே, ஒரு தர்மம் இல்லையே, ஒரு நல்ல சிந்தனை இல்லையே, ஒரு திட்டமிடுதல் இல்லையே, ஒரு அறம் இல்லையே, எதுவுமே இல்லையே. நேற்று நான் இங்கே ஒரு ஒரு வெளியூரில் ஒரு பொது இட பூங்காவில் காலை பயிற்சி நடைப்பயிற்சிக்கு போயிட்டு இருந்தேன். அங்கே மக்கள் எல்லாம் இதை பற்றி தான் நேற்று காலையில் அத்தனை பேர் பேசுகிறாங்க. அதில் அவங்க பேசின விஷயங்கள் அத்தனையுமே ரொம்ப மனதுக்கு வலியை தரக்கூடிய விதமாக இருந்தது. என்னெல்லாம் பேசுகிறாங்க, எப்படிலாம் பேசுகிறாங்க, எவ்வளோ முட்டாள்தனமாக நீங்கள் நடந்திருக்கீங்கிறது மக்கள் எல்லாம் பார்க்காம இல்லைங்க, அலசி ஆராயிறாங்க. சில சிறுவர்கள் கூட்டத்தை, அந்த இளைஞர்கள் கூட்டத்தை நீங்கள் வசப்படுத்தி வச்சுட்டீங்க. அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய அராஜகம் அப்படின்னு நான் அதை சொல்லுவேன். ஆமாம், பின்ன அவர்களை வழிநடத்த பண்ணியிருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல பயிற்சி கொடுத்து எப்படி நல்ல மக்களை வாழலாம், எப்படி இந்த மக்களுக்கு உதவி செய்யலாம், எப்படியெல்லாம் வந்து அவர்களுக்கு தலைமைத்துவத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி நீங்கள் அதை வந்து செய்யாமல் ஒரு தலைமை பண்பு பயிற்சி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்காம மொத்தமாக கொண்டு வந்து டபால்னு அவங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. உங்களை தான் தெரியும், உங்கள் சினிமா தெரியும், நீங்கள் அதில் நடித்த சண்டை தெரியும், டபால் டிபின்னு போட்டு எல்லாத்தையும் உதச்சது தெரியும். உடனே இவங்க எல்லாம் இளைஞர்கள் அப்படித்தான், அவர்களுக்கு அதுதான் அந்த வீரமாக தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக நேராக வந்து அவங்களுக்கு களத்தை இறங்கிட்டாங்க. அப்போ ஒரு தலைமை பண்பே இல்லை அவங்ககிட்ட. வெறுமனே அவங்க இளைஞர்கள் தான். தலைமை பண்பு பயிற்சி முதல்ல அவங்களுக்கு கொடுத்தீங்களா? கொடுக்கலையே. இல்லை, கொடுக்காம நீங்கள் வாட்டுக்கு உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் தலைவருங்கிறீங்க, அவங்க தொண்டருங்கிறாங்க, நீங்கள் வாட்டுக்கு எனக்கு கூட்டத்தை கூட்டுறேங்கிறீங்க. பயமாக இருக்குது. நீங்கள் நாளைக்கு ஒருவேளை வருங்காலத்தில் முதலமைச்சராக வந்துட்டீங்கன்னா எங்கள் தமிழ்நாட்டோட நிலைமை நினச்சி பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ நாங்கள்லாம் தமிழ்நாட்டை விட்டு போட்டு வேறு ஏதாவது ஆப்பிரிக்காவுக்கோ அமெரிக்காவுக்கோ தான் போகிற மாதிரி ஒரு கண்டிஷன் தெரியுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆக நிறைய குறைபாடுகள். ஒரு அங்கே கழிவறை இல்லை, அதை சுற்றி ஒரு ஒரு அவங்களுக்கு ஏதாவது உடல்நல குறைபாடுகள் ஏற்பட்டால் அதை கவனிக்கிறதுக்கு அங்கே மருத்துவர்கள் போதிய மருத்துவ வசதிகள் இல்லை. ஒரு அவசர ஆலோசனை போய் சொல்கிறதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டர் இல்லை. வழி நடத்துறதுக்கு இந்தந்த டீம் வெளியேருந்து வர்றவங்களை கவனிக்கிறதுக்கு, வண்டிகளை வா வாகனங்களை பார்க் பண்ணுறவங்களை கவனிக்கிறதுக்கு, உள்ள கூட்டத்துக்குள்ளார அந்த விஷயங்களை தொகழ்வுகளை தொடர்புகளை அனுப்பிச்சிக்கிறதுக்கு, பரிமாறிக்கிறதுக்கு தகவல் தொட தொடர்பு டீமு, பெண்களுக்குன்னு தனியாக, மகளிர் தனியாக, அந்த அந்த குழு, இப்படி ஏராளமான குழுக்களை வச்சு ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு வேலையை கொடுத்து பகிர்ந்தளித்து அது சிறப்பாக நடக்குதாங்கிறத தலைமை பொறுப்புலேருந்து நீங்கள் கண்காணித்து இது எல்லாம் சரியாக தான் போயிட்டுருக்கான்னு பார்த்து, அதுபோல் எதிரிகளை வேவு பார்க்கறதுக்குன்னு ஒரு குழு இருக்கணும். அவர்களுக்கு மற்ற எதிரிகளை பற்றின அறிவு இருக்கணும், அவங்க யாருன்னு தெரியணும். இப்போ திமுகனா அதிமுக காரங்க யாருங்கிறது நூறு சதவீதம் அவங்களுக்கு தெரியும். அதிமுகனா திமுக காரங்க யாருங்கிறது தெரியும். அவங்க கூட்டத்துக்குள்ளே இவங்க ஊடுருவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் இன்னார் இன்னார் இன்னார். நீங்களா அவங்கள பார்க்கறதுக்கு எங்கிருந்தோ எல்லா மாவட்டத்தும் வர்றாங்க, யார் வர்றாங்க யார் போகிறாங்க யாருக்குமே எதுவுமே தெரியாது. அப்போ இதில் நேற்று முப்பத்தி நாலு பேர். இப்போ சமூக இப்போ இது வந்து ஒரு பாகிஸ்தான்காரனுக்கோ ஒரு ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஜிந்தா அந்த அந்த தீவிரவாதிகள் குழுக்களுக்கோ இப்படி நீங்கள் கூட்டம் நடத்த தெரிஞ்சதுன்னா ரொம்ப எளிதான செயல். பத்து பேரை உள்ளே அனுப்பிச்சு பத்து மனித வெடிகுண்டு உள்ளே அனுப்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சம் பேர் காலி ஆயிடுவான். அப்போ என்ன பண்ணுவீங்க? எனக்கு தெரியாது, நான் எனக்கு ஒன்றும் தப்பு, எனக்கு இது சுத்தமாக தெரியவே தெரியாது, எனக்கு இப்படியெல்லாம் அறிவே இல்லை, எனக்கு இதை பற்றின நாலேஜே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா வெக்கக்கேடு. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஒரு தலைவன்னா ஒரு தலைவன்னா சும்மா இல்லை சார். தலைவன் என்ன நினச்சிட்டிங்க நீங்கள்? சும்மா சினிமாவில் நடித்து டொமாட்டிமேனு உதச்சா நீங்கள் தலைவனாயிட முடியுமா? ஒரு தலைவன் என்பவன் துல்லியமானவன், ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவாக ஆராய தெரிந்தவன், அணு அணுவாக பிரித்து மேய தெரிந்தவன், அவன்தான் தலைவன். அதுக்கு அனுபவம் வேணும், நீண்ட நெடிய அனுபவம் வேணும். பொது வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளில் நீங்கள் போய் இறங்கி அதில் வரக்கூடிய சிரமங்களை பார்த்து, திருநாய்கள் பிரச்சனை, குப்பை பிரச்சனை, ஊழியர்களுடைய சம்பளம் பத்தாம பிரச்சனை, மகளிருக்கான கர்ப்பிணி பெண்களுக்கான பிரச்சனை, இப்படி எல்லா பிரச்சனையும் போய் நீங்கள் ஒரு சமூக வட்டத்தில் போய் எல்லா பிரச்சனையிலையும் அணு நுணுகி ஆராய்ந்து அந்த அறிவை பெற்ற பிறகுதான் உங்களுக்கு தலைமைக்கான பண்பே வந்து சேரும். தலைவன் அடையாளமே நீங்கள் படுத்த முடியும். நீங்கள் அதெல்லாம் இல்லாமல் நீங்கள் டபாலும் வானத்துலேருந்து குதிச்சிடுறீங்க, நூறு படத்தை நடிச்சிடுறீங்க, பெரிய ஆளாயிடுறீங்க, உடனே தலைவராகணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன சார்? எம்ஜிஆர் வந்தார்னா எம்ஜிஆர் அடிப்படையில் அவர் சிறு வயதுகளில் ராமநாதபுரம், கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தில் அவர் தெரு தெருவாக அவர் சுத்தின காலம், சாண்டோ சின்னப்பத்தேவரோட அவர் அவரை போய் பார்க்கறக்காகவும் அவர் சினிமா துறைகள் அவர் பட்ட அந்த நுழைவதற்காக அவர் பட்ட சிரமமும் நீங்கள் பட்டிருக்கீங்களா? கிடையாதுல்ல. உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்க முடியும்? சாமானியனுடைய அறிமுகமும் இல்லாத உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்க முடியும்? பெரும் பணக்காரர்கள் ஒரு பத்து பர்சன்ட் தான், அவங்க கூட இருக்கிறது அல்ல விஷயம். மீதி தொண்ணூறு சதவீதம் சாமானியர்கள், மத்திய தரம், கீழ்த்தரம். அவங்களுடைய கழகுனா தான், கூடி கலந்தா தான் என்ன சிரமமே நமக்கு புரியும். அதுவே உங்களுக்கு தெரியல, எப்படி சார் நீங்கள் தலைவருங்கிறீங்க? தயவு செய்து நீங்கள் உங்களை தலைவராக என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள். தலைவன் என்கின்ற உங்களுக்கு அறிவு வரும், அந்த காலம் மக்கள் சொல்லுவார்கள், உங்களுக்கு போதுமான அளவுக்கு அனுபவம் வந்திருக்கு, இனி நீங்கள் தலைவராக த ஒன்று தடையில்லைன்னு சொல்லுவாங்க. அன்றைக்கு நீங்கள் தலைவராக. நீங்கள் நினச்சா தலைவர், நீங்கள் நினச்சா அப்படியெல்லாம் ஆக முடியாது. நீங்கள் வேணால் சொல்லிக்கலாமே தவிர மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அதான் உதாரணம் பாருங்கள், வரலாற்று சாதனையாக முப்பத்தி நாற்பது பேரை உங்கள் மாநாட்டில் தான் வந்து இறப்பு நடந்திருக்கு, மரணம் நடந்திருக்கு. இதுக்கு நீங்கள் காரணம் இல்லைன்னு தயவுசெய்து சொல்லவே சொல்லாதீங்க. இதுக்கான சூட்சுமம் அதுக்காக ஆரம்பித்தது யார்? இந்த கூட்டத்தை இங்கே போடணும்னு சொல்லி தீர்மானம் பண்ணது யார்? அதுக்கு உறுதி ஒப்புதல் கொடுத்தது நீங்கள் தானே, நீங்கள் தானே. அப்போ அந்த இடத்துல அது என்ன, அவரை சுற்றி என்னென்ன வருங்கிறது ஏன் யோசிக்கலை? ரொம்ப வெக்ககரமாக இருக்குது. தமிழகத்தில் இது போன்ற இனி படுகொலைகள் நடக்கக்கூடாது. நான் படுகொலை தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் படுகொலை தான். ஏன்னா இவ்வளோ கூட்டம் வரும், இப்படி நெரிசல் வரும், இப்படி யாரும் பிரச்சனை. சின்னதாக ஒரு கொசு கடிச்சா கூட ஒருத்தன் ஓங்கி தட்டினானா அந்த சத்தத்தில் பக்கத்தில் இருக்க பயந்து அவன் அடுத்தவனை தட்டி பிரச்சனை வரும் சார். ஒரு கொசு பிரச்சனை கிளப்ப முடியும், நம்ப முடியுதா அவங்களால? அப்போ இதெல்லாம் யோசிக்கணும் நீங்கள். தயவுசெய்து இதெல்லாம் யோசிச்சுட்டு அரசியலுக்கு வரலாமா வேண்டாமான்னு அப்புறம் முடிவு பண்ணிவிட்டு தயவுசெய்து, இல்லைன்னா ரஜினி மாதிரியாவது அமைதியாக வந்த வேலையை பார்த்து போய் நடிக்கிறதை பார்த்து உங்கள் கலை உங்கள் கலை சேவை தொடருங்க. மக்கள் சேவையெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி அல்ல. கலை சேவை வேறு, மக்கள் சேவை வேறு, சரிங்களா? அதனால் தயவு செய்து உலக அளவில் தமிழகத்திற்கு தலைக்குனிவை உண்டாக்கி விட்டீர்கள். ஆல்ரெடி நாற்பது பேர் எங்கே எங்கேயும் சாகலை, உலகத்தில் எங்கேயுமே சாகலை. இன்னொரு முறை நாற்பது பேர் செத்து போயிட்டாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா தொழில்துறை முதலீடுகள்லாம் கெட்டு நாசமாக போயிடும். ஆமாம், எல்லாரும் உங்கள் பின்னாடி தெரியுறாங்கன்னா எவன் கொண்டு வந்து இங்கே ஃபேக்ட்ரி போடுவான் சொல்லுங்கள்? வேலை செய்யறதுக்கு ஆள் கிடைக்காது. அப்புறம் ஃபா நார்த் இந்தியன்ஸ் தான் கொண்டு வரும். நார்த் இந்தியன்ஸ் கொண்டு வந்து நீங்கள் என்ன உடனே இந்தி திணிப்பீம்பீங்க. ஏன் சார் அவனையும் வர விட மாட்டீங்க, நீங்களும் வர்றதுக்கான வழியை விட மாட்டீங்க. அப்புறம் எப்படி தான் தமிழ்நாடு தொழில்துறையில் மேம்படுறது? எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் செய்யக்கூடிய முட்டாள்தனமான செயல்பாடுகளை காரணமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இது போன்ற முட்டாள்தனத்தை தயவு செய்து இனி செய்யாதீர்கள் என்று பொதுநல அமைப்புகள் சார்பாக என்ஜிஓக்கள் மொத்தத்தினுடைய ஒரு ஒரு தூதுவனாக, அம்பாசடராக இந்த இடத்துல நான் இந்த என்னுடைய இந்த பணிவான ரிக்வஸ்ட் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறேன். இது இப்பொழுதைக்கு விண்ணப்பம். இதை தாண்டியும் நீங்கள் திரும்பவும் இது போன்ற அராஜகமான செயல்பாடுகளுக்கு ஆதாரமாக அமைந்தால் அது ரிக்வஸ்டாக இருக்காது. அப்புறம் அது ரெபல்லியனாக போராட்டமாக தான் மாறும். உங்களுக்கு எதிரான போராட்டமாக மாறிடும். எனக்கு பின்னாடி மக்கள் இப்போ அத்தனை மக்களுக்கு கொந்து மொத்த தமிழகமே கொந்தளிச்சிருக்கு. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. முதல்ல உங்களுடைய இளைஞர்களை அவங்களுக்கு தலைமை பண்பை கொடுங்க, புரியுதுங்களா? தலைமை பண்பை கொடுத்து வளர்த்தி சமுதாய சேவையில் ஈடுபடுத்துங்க. எல்லா ஊர்கள்லையும் அவங்க வந்து போய் சேவை செய்யட்டும். சேவை செஞ்சு மக்கள்கிட்ட நல்ல அபிமானத்தை வாங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமேலு அவர்கள் எல்லாம் பக்குவப்பட்ட பிறகு நீங்களும் போதிய அனுபவம் பெற்ற பிறகு அரசியலுக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம். நல்லதை விரும்பும் ரொட்டேரியன் சே நல்லதை விரும்பும் முருகானந்தன்.